என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மகாளய அமாவாசை தேதி இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் அதிவிசேஷம், எந்த நேரத்தில் தானம் கொடுத்தால் ரொம்ப சிறப்பு, எந்த நேரத்தில் முன்னோர்களுக்கு இலை போட்டு வணங்கக்கூடிய நேரம் எது, இப்படின்னும் நம்ம தெளிவாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ நான் இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு லிங்க் கொடுக்குறேன், ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், அதை நீங்கள் டச் பண்ணி பாருங்க, வீடியோக்குள்ளே போகும். முழுமையான தெளிவான வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஏன்னா ரொம்ப பேருக்கு இலை போடக்கூடிய நேரம் அப்படிங்கிறது சரியான முறையில் தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக நம்ம வீடியோவை பாருங்கள், உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கிறேன்.